உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நேரடியாக பயிற்றுவிக்கப்பட்டவர்கள். ஆட்சி பொறுப்பு ஏற்ற ஆரம்பம் முதலே அவர்களின் ஒவ்வொரு செயலிலும் இஸ்லாம் வெளிப்பட்டது. நாட்டு மக்கள் நிம்மதியுடனும் அமைதியுடனும் வாழ்வதற்கு பொருளாதாரம் மிகவும் அவசியம் என்பதால் நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் பல முயற்சிகள் மேற்கொண்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தில் ஜக்காத் வாங்குவதற்கே ஆளில்லை என்ற நிலை ஏற்பட்டது. இரவு நேர ரோந்தின் போது ஒரு ஏழை குடும்பம் பசியால் வாடுவதை அறிந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உணவு மூட்டையை தானே முதுகில் சுமந்து கொண்டு வந்து கொடுத்தது. பிரசவ வேதனையால் துடித்த ஒரு ஏழை பெண்ணுக்கு தன் மனைவியையே வரச் சொல்லி பிரசவத்துக்கு உதவியது. ராணுவத்துக்கு சென்றிருந்த தன் கணவனை நினைத்து இரவு நேரத்தில் ஒரு பெண் புலம்பியதை அறிந்து ராணுவ வீரர்களும் தம் குடும்பத்துடன் கழிப்பதற்கு போதிய அவகாசம் கிடைக்குமாறு ராணுவ விதிகளையே மாற்றியது. இது போன்ற செயல்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம் ஆட்சியில் எவ்வாறு Ihsaனுடன் செயல்பட்டார்கள் என்பதை நமக்கு உணர்த்துகிறது.
الفكر تناجي الله في صبر وترجو رحمة تسري.